வணக்கம் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்குங்க, சொல்லுங்க.
சூப்பர். ஸோ மூட்டு சம்பந்தமா ஏகப்பட்ட கேள்விகள் இருக்கு, நிறைய கன்சர்ன்ஸ் இருக்கு டாக்டர்.
ம்
ஜென்ரலாகவே வந்து மூட்டு வலிலாம் எப்போ வரும்? ஒரு ஐம்பது நாற்பது வயசு ஐம்பது வயசு தாண்டினவங்களுக்கு தான் வரும். இப்போ பாருங்க, Karthi he's just thirty five, இவனே வந்து மூட்டு வலி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்படுறான். ஏன் யங்ஸ்டர்ஸ்க்குலாம் வந்து மூட்டு வலி இப்போ ரொம்ப காமன் ஆயிடுச்சு?
ஆக்சுவலாக மூட்டு வலின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மூட்டில் வந்து almost seventy to eighty varieties இருக்குது. அதனால வந்து எந்த இஷ்யூனால பெயின் வரும்னு நம்மளால் கிளியராக வந்து எக்ஸாம் பண்ணி தான் சொல்ல முடியும். ஆனால் இப்போ ரீசெண்டாக நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்பவே, அதுவும் கோவிட் முடிச்சக்கப்புறம் ரொம்பவே ஒர்க் ஃப்ரம் ஹோம் கல்ச்சர் ரொம்ப காமன் ஆயிடுச்சு. ஸோ அந்த கல்ச்சருக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா யூஸ்வலாக எங்கிட்ட வர பேஷண்ட்ஸ் வந்து மார்னிங் நைன் ஓ கிளாக் எழுந்திரிச்சேன், நைன் தேர்ட்டி கம்ப்யூட்டர் முன்னாடி உட்காந்தேன், திருப்பி ஒம்பதரை மணிக்கு நைட் நான் போய் தூங்கிட்டேன். ஸோ அந்த ஒரு லைஃப் ஸ்டைல் வந்து ரொம்ப எஃபெக்ட் ஆயிடுச்சு போஸ்ட் கோவிட். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக work from home culture start ஆனதுக்கப்புறம் விட்டமின் டி வந்து ரொம்ப கம்மியாக ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ அதனால் வந்து அந்த டெஃபிஷியன்சி ரொம்ப ஜாஸ்தியாக இருந்துச்சுன்னா மசில் அண்ட் போன் இஷ்யூஸ் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக ஸ்டார்ட் ஆயிருக்கு.
ஹாய் சார், இன்னொரு ஒரு common question among all age factors. இப்போ என்ன மாதிரி யங்ஸ்டராக இருக்கலாம், இல்லை பவித்ரா மாதிரியான ஒரு ஏஜ் பீப்புளாக இருக்கலாம், இந்த மூட்டு வலி அப்படின்றது வந்து காமனாக வருது.
ம்
அதுக்கான ப்ரிவென்ஷன் என்ன பண்ணணும் டாக்டர்?
ஸோ ப்ரிவென்ஷன் வந்து it's it's prevention is all about cure, சரிங்களா? ஸோ ப்ரிவென்ஷன் பண்ணுறதுக்கு வந்து மெயின் as நான் சொன்னது வந்து activity level. So activity level நம்ம எப்போ இன்க்ரீஸ் பண்ணுறீங்களோ அதுலேயே வந்து ஆட்டோமேட்டிக்காகவே அந்த மசில் பவர், போன் பவர்லாம் நல்லாவே உங்களுக்கு எஃபெக்ட் ஆகும். மசில்ஸும் போன் ஸ்ட்ராங்காக இருந்துச்சுன்னா ஜாயிண்ட்டில் இருக்கிற ப்ரெஷர் கம்மியாகும் உங்களுக்கு. ஸோ அதனாலே வந்து ஜாயிண்ட் இஷ்யூஸ் ரொம்ப கம்மியாக வரலாம். செகண்ட் வந்து ஸ்ட்ரென்தனிங். ஸோ நீங்கள் மசில் ஸ்ட்ரென்தனிங் பண்ணுறீங்க டெய்லி ரெகுலராக அட்லீஸ்ட் ஒரு ஒன் ஹவர் இப் வெறும் வாக்கிங் மட்டும் பண்ணுறதுனால வந்து நமக்கு ஆக்டிவிட்டி பிளட் பிளட் சப்ளை நல்லாயிருக்கும், பிளட் சர்க்குலேஷன் நல்லாயிருக்கும். ஆனால் நீங்கள் ஈச் ஈச் அண்ட் எவ்ரி மசிலுக்கு வந்து ப்ராப்பராக மசில் வந்து ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு என்னென்ன எக்ஸசைஸ் பண்ணுறீங்களோ அதெல்லாம் ப்ராப்பராக பண்ணீங்கன்னா இது மாதிரி ஜாயிண்ட் இஷ்யூஸ் ரொம்பவே கம்மியாக இருக்கும்.
ஆக்சுவலாக டாக்டர் நீங்கள் சொன்னீங்க வாக்கிங் வந்து பண்ணுறது இட்ஸ் ஆக்சுவலி குட் அப்படின்னு சொல்லிட்டு.
ம்
நாங்கள் ஜென்ரலாக என்ன கேள்விப்படுறோம்னா, ரொம்ப வாக்கிங் பண்ணாலுமே வந்து மூட்டு தேஞ்சிரும், ரொம்பவே வாக்கிங்கே பண்ணாதீங்கன்னு நிறைய பேர் சொல்கிறாங்க.
ம்
ஸோ எது எடுத்துக்கிறதுனே எங்களுக்கு வந்து ஒரு பெரிய கன்ஃபியூஷனாக இருக்குது.
Okay, so walking is very good for circulation, muscle building, எல்லாத்துக்கும் நல்லது, சரிங்களா? ஆனால் இப்போ என்னென்னா எதுக்கு வந்து இப்படி சொல்லுவாங்கன்னா, ஒன்று ரொம்ப இப்போ நீங்கள் வந்து அந்த ப்ராப்ளமை நீ பெயினை வந்து நீங்கள் கன்சிடர் பண்ணாமல் ரொம்ப பெயினில் இருக்கிற டைமில் நீங்கள் ஜாஸ்தி வாக் பண்ணுன்னா ஜாஸ்தியாகும். ஆனால் அந்த நீயை வந்து நீங்கள் ஸ்ட்ரென்தன் பண்ணி மசிலை நல்லாவே வந்து ஸ்ட்ராங் பண்ணிட்டீங்கன்னா நீ ஜாயிண்ட்டில் இருக்க ஸ்ட்ரெஸ் கம்மியாகும். அப்போ நீங்கள் வாக்கிங் பண்ணுறப்ப ஒரு இஷ்யூஸ் இருக்காது உங்களுக்கு.
இன்னொரு பக்கம் வந்து இப்போ இப்போ காமனாக இந்த மூட்டு வலி நிறைய பேருக்கு வந்து அதிகமாக வருது, இல்லை ரொம்ப பெயின்ஃபுல்லாக இருக்குன்னா மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை தான் ஒரே ஒரு சொல்யூஷனா, இல்லை வேறு ஏதாவது வழிகள்லாம் இருக்கா டாக்டர்?
மூட்டு மாத்திரை சிகிச்சை பார்த்தீங்கன்னா வந்து மோஸ்ட்லி லாஸ்ட் ஸ்டேஜில் தான் வந்து அதோட if benefits ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். ஆனால் அது வந்து ரொம்ப பேர் என்ன யோசிக்கிறாங்கன்னா, முட்டி வலி இருக்குது, நான் ஹாஸ்பிட்டல் போயிட்டேன்னா மூட்டு மாத்திரை ஆப்ரேஷன் சொல்லிடுவாங்களோ, அது மாதிரி ஒரு பயத்திலே வந்து ரொம்ப பேர் ஹாஸ்பிட்டலுக்கு வர மாட்டாங்க. அது ஆக்சுவலாக அதனால என்ன ஆகுதுன்னா, இது மாதிரி ஸ்மால் ஸ்மால் இப்போ சின்ன சின்ன ப்ராப்ளம்னால தான் வந்து ப்ராப்ளமே பெருசாகுது. ஸோ அந்த சின்ன இருக்கிறப்பே வந்து அதை ட்ரீட் பண்ணுறதுனால சீக்கிரமாக வந்து ஆப்ஷன்ஸ் ரொம்பவே இருக்குது உங்களுக்கு. ஸோ நியூவர் ஆப்ஷன்ஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆஃப்லோடிங் பிரேசஸ்ன்னு சொல்லுவோம். ஸோ அதை வந்து என்ன பண்ணணும்னா முட்டியில் இருக்கிற டேமேஜை வந்து எங்கே ப்ரெஷர் ஜாஸ்தியாக படுதோ அந்த ப்ரெஷரை வந்து கொஞ்சம் ரிலீவ் பண்ணிடும். ஸோ அது வந்து நம்ம வெளியிலேருந்து அவுட் சைட்லேருந்து போடுற பிரேசஸ், அது பேர் வந்து ஆஃப்லோடிங் பிரேசஸ். ஸோ அது போடுறதுனால உங்களுக்கு நீ பெயின் நல்லாவே கம்மியாகும். ப்ளஸ் வாக்கிங் எபிலிட்டி கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக இருக்கும். நம்ம முட்டி பண்ணுற வேலை அந்த பிரேஸ் வந்து அதை ஜாயிண்ட்டை ஓப்பன் பண்ணி வச்சுருக்கோம்.
அதே மாதிரி டாக்டர், ரீஜெனரேட்டிவ் தெரப்பினா என்ன?
ஸோ ரீஜெனரேட்டிவ் தெரப்பி வந்து இந்த நீயை வந்து நம்ம முன்னாடி மாதிரி எப்படி இருந்துச்சோ அதை வந்து ரிவர்ஸ் பண்ணுறதுக்கு வந்து ஒரு புதுசாக தெரப்பி. ஸோ யூஸ்வலாக வந்து ஸ்டெம் செல் தெரப்பியெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. முட்டியில் வந்து இஷ்யூஸ் இருந்துச்சுன்னா பிஆர்பி தெரப்பின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ பிஆர்பி தெரப்பி வந்து பிளாஸ்மா தெரப்பி. ஸ்டெம் செல் வந்து நமக்கு வந்து இருக்கிற டேமேஜை வந்து ரிவர்ஸ் பண்ணும். பிளாஸ்மா தெரப்பி என்ன பண்ணும், அந்த டேமேஜை வந்து ஹீல் பண்ணுறதுக்கு ஸ்லோவாக ஹெல்ப் பண்ணும். இது என்ன பண்ணும், ரீக்ரோ பண்ணும் அது, சரிங்களா? ஸோ இந்த ரீஜெனரேட்டிவ் தெரப்பி வந்து it's more more advance therapy. இப்போ ரீசெண்டாக வந்து ஒரு டென் டு ஃபிஃப்டீன் இயர்ஸில் இன்னும் ஜாஸ்தியாக வந்து அட்வான்ஸ்டாக போயிட்டுருக்கு. நீங்கள் கேள்விப்பட்ட டெஸ்ட் டியூப் பேபிஸ்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ அங்கே தான் ஆக்சுவலாக ஸ்டெம் செல் தெரப்பியோட ஸ்டார்டிங்கே இனிஷியலாக ஸ்டார்ட் ஆச்சு. ஸோ அங்கேருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஸ்லோவாக க்ரோ ஆக இப்போ வந்து ஹெச்ஐவி பேஷண்ட்ஸ்க்கு ஹெல்ப் பண்ணுறது, டயபெட்டிக் பேஷண்ட்ஸ்க்கு, கொஞ்சம் கேன்சர் பேஷண்ட்ஸ்க்குலாம் ஹெல்ப் பண்ணுறாங்க. ஆனால் இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நீ டீஜென்ரேஷன், இப்போ முட்டி தேய்மானம் இருக்குது உங்களுக்கு, முட்டி தேய்மான பட்சத்தில் ரொம்பவே வந்து அட்வான்ஸ்டாக ஹெல்ப் பண்ணுது. ஆல்மோஸ்ட் சர்ஜரியை அவாய்ட் பண்ணுற ஸ்டேஜில் வந்து it's coming to that extent where இப்போ சர்ஜரியை நீங்கள் வந்து knee replacement சர்ஜரிஸை அவாய்ட் பண்ணலாம். ஸோ அந்த ஸ்டேஜ் வரைக்கும் வந்து ஸ்டெம் செல் வந்து ரொம்ப அட்வான்ஸ்டாக க்ரோ ஆயிருக்கு.
ஓகே.
அதுதான் வந்து ரீஜெனரேட்டிவ் தெரப்பி.
அதே மாதிரி எந்த மாதிரி டைம்ல டாக்டர் மூட்டு வலிக்கு வந்து ரீஜெனரேட்டிவ் தெரப்பி எடுத்துக்கலாம்?
ஸோ ரீஜெனரேட்டிவ் தெரப்பிஸ் வந்து பார்த்தீங்கன்னா மல்டிபிள் ஸ்டோ முட்டு வலியும் பார்த்தீங்கன்னா டோட்டலாக தேய்மானம் மட்டும் நீங்கள் பார்த்தீங்கன்னா டோட்டலாக நாலு ஸ்டேஜ் இருக்குது. ஸோ இந்த நாலு ஸ்டேஜில் வந்து ஃபர்ஸ்ட், செகண்ட், தேர்ட் ஸ்டேஜ் இல்லை வந்து நீ டேமேஜ் இருந்துச்சுன்னா regenerative therapy almost ninety to ninety five percent வந்து அதை ரிவர்ஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. லாஸ்ட் ஸ்டேஜ் எப்போ வந்து நமக்கு knee replacement surgery தேவைப்படுமோ அந்த ஸ்டேஜில் வரப்போ வந்து almost fifty to sixty percent வந்து பெயின் ரிலீஃப் நல்லா கொடுக்குது. இப்போ பேஷண்ட்ஸ் வந்து யூஸ்வலாக ஸ்டேஜ் ஃபோரில் எப்போ இருப்பாங்கன்னா சிக்ஸ்டி ஃபைவ் இயர்ஸ் மேலே இருப்பாங்க. அவங்களுக்கு ஹார்ட் இஷ்யூ இருக்கலாம், இல்லை வந்து சர்ஜரிக்கு வந்து ரொம்ப அவாய்ட் சர்ஜரி பண்ண முடியாமல் அந்த ஸ்டேஜில் இருப்பாங்க, அனஸ்தீஷியா ப்ராப்ளம்ஸ் இருக்கும், இல்லை அவங்களுக்கு வேறு ஏதாச்சும் இஷ்யூஸ் இருக்கலாம். இங்கே அவங்க சர்ஜரிக்கு வந்து they're not ideal candidate for surgery. அவங்களுக்கு வந்து ஸ்டெம் செல் ரீஜெனரேஷன் நல்லாவே ஹெல்ப் ஆகும் அவங்களுக்கு. மெயினாக யங்ஸ்டர்ஸ்க்கு இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி ஃபைவ்ல வர ப்ராப்ளம்ஸ் ஃபார்ட்டி ஃபைவ்ல வருது. ஸோ அதனால் ஏர்லி டயக்னோஸ் பண்ணி இப்போ initial grade two, grade three ஸ்டேஜஸில் நம்ம அதை ரிவர்ஸ் பண்ணுறதுக்கு ஏர்லி ஏஜ்லேயே வந்து அதோட தெரப்பிஸ் ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது உங்களுக்கு.
ஓகே, ஸோ எந்த ஏஜ் வரைக்கும் இந்த ரீஜெனரேட்டிவ் தெரப்பி வந்து ஒர்க் ஆகும் doctor?
Regenerative therapy can work in any age. இப்போ தேர்ட்டி இயர்ஸ்லேயும் வந்து அவங்களுக்கு நீ டேமேஜ், இப்போ ஸ்போர்ட்ஸ் இன்ஜுரிஸ் இருக்குது, ஏசிஎல் லிகமெண்ட் injuries or meniscus injuries இருக்குது. ஸோ அவங்களுக்கு வந்து அந்த ரீஜெனரேட்டிவ் தெரப்பி என்ன பண்ணோம்னா ஹீலிங் வந்து இன்னும் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக அட்வான்ஸ் பண்ணும். ரொம்ப பேர் வந்து சர்ஜரி பண்ணி தான் ஹீல் பண்ணணும்னு இருக்குது. ஆனால் ரீஜெனரேட்டிவ் தெரப்பியில் என்னென்னா அந்த டேமேஜை வந்து நம்ம விதவுட் சர்ஜரியை ஜஸ்ட் மினிமல் இன்ஜெக்ஷன் தெரப்பி வச்சு அதை ஹீல் பண்ணுறதுக்கு ரொம்பவே சான்சஸ் ஜாஸ்தியாக இருக்கும்.
ஓகே, ஸோ இது வந்து சொல்லிட்டீங்க ரீஜெனரேட்டிவ் தெரப்பி வந்து இப்போ வந்து அட்வான்ஸ்டாக வந்திருக்கிற ஒரு ட்ரீட்மெண்ட்னு சொல்லிட்டு.
ஓகே
பட் இதில் சைடு எஃபெக்ட்ஸ்லாம் ஏதாச்சும் இருக்கா? சான்சஸ் இருக்கா for any side effects?
So when you say about side effects, side effects வந்து கம்பேர்ட் டு சர்ஜரிஸ் இது ரொம்பவே கம்மி. உங்களுக்கு வந்து இன்ஜெக்ஷன் சைட் பெயினாக இருக்கலாம், இன்ஜெக்ஷன் இன்ஜெக்ஷன் சைட்டில் கொஞ்சம் நீல வந்து ஸ்வெல்லிங்காக இருக்கலாம். இது வந்து very basic things compared to a knee replacement surgery. So benefits of stem cells and plus cost wise பார்த்தீங்கன்னா it is almost one third the cost of a knee replacement. At the same time recovery வந்து பார்த்தீங்கன்னா அதே நாளில் ஹாஸ்பிட்டல் போய் அட்மிட் பண்ணி அடுத்த நாள் அதே சேம் ஈவினிங்கே வந்து அவங்க வீட்டுக்கு போயிடலாம். ஸோ இதே நீங்கள் ரீ knee replacement பண்ணிங்கன்னா அட்லீஸ்ட் ஒரு ஃபைவ் டு செவன் டேஸ் ஹாஸ்பிட்டலில் இருக்கணும். அதுக்கப்புறம் ஃபிசியோதெரப்பியெல்லாம் பண்ணி to three to four months அவங்களுக்கு ரெக்கவர் ஆகுது. இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒன் மந்த்லேயே வந்து they'll be back to what they were ten years back. So அந்த ரீஜெனரேஷன் வந்து நல்லாவே அவங்களுக்கு ஹெல்ப் ஆகுது.
ஸோ ஸ்போர்ட்ஸ் பர்சன் இல்லாமல் வேறு என்னென்ன மாதிரியான பீப்புளுக்குலாம் வந்து இந்த ரீஜெனரேட்டிவ் தெரப்பி வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்?
ஸோ ஸ்போர்ட்ஸ் இன்ஜுரிஸ்க்கு வந்து one of the main issues வந்து லிகமெண்ட் இன்ஜுரிஸோ இல்லை இது அதே இஷ்யூஸ் வந்து ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஸ்பைன்லேயோ வந்து டிஸ்க் ப்ராப்ளம்ஸ்னாலேயோ, இப்போ கழுத்தில் வந்து தேய்மானம் இருக்கோ, இல்லை நரம்பு பிரச்சனைகள் இருக்கோ, இல்லை டிஸ்க் ப்ரோலாப்ஸ்ன்னு ஒரு ப்ராப்ளம், இது வந்து ஸ்பைனில் உங்களுக்கு இந்த மாதிரி இஷ்யூஸ் இருந்துச்சுன்னா அதில் வந்து சர்ஜரி இல்லாமல் இந்த ரிவர்ஸ் பண்ணுறதுக்கு, அந்த டேமேஜை ரிவர்ஸ் பண்ணி நான் சர்ஜரியாக ஹீல் பண்ணுறதுக்கு ஸ்டெம் செல் வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணும் உங்களுக்கு.
ஓகே.
ஓகே அக்டோபர் டுவெல் வந்து ஆர்த்தரைட்டிஸ் டே வருது. ஸோ வந்து ஆர்த்தரைட்டிஸ் வந்து அது சுற்றி இருக்கக்கூடிய ஒரு விழிப்புணர்வு மக்களுக்கு நீங்கள் ஏதாவது கொடுக்கணும் ஃப்ரம் your point of வியூனா என்னென்ன கொடுப்பீங்க? காமனாக இதெல்லாம் பார்த்துக்கோங்க அப்படின்னா.
ஸோ ஆர்த்ரைட்டிஸ் வந்து முட்டி எலும்பு தேய்மானம்னு அர்த்தம். ஸோ யூஸ்வலாக வயசு ஆகுறதுப்ப வந்து முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி இயர்ஸ் முன்னாடி சிக்ஸ்டி சிக்ஸ்டி ஃபைவ் தான் வந்து மேலே தான் வந்து யூஸ்வலாக ஆஸ்டியோபோரோசிஸ் ஆர்த்ரைட்டிஸ்ன்னு வந்து ஒரு ப்ராப்ளம் இருக்குன்னு தெரியும் ரொம்ப பேருக்கு. ஸோ ஆஸ்டியோபோரோசிஸ் வேறு, ஆர்த்ரைட்டிஸ் வேறு. ஆர்த்ரைட்டிஸ் வந்து முட்டி தேய்மானம், ஆஸ்டியோபோரோசிஸ் வந்து எலும்பு தேய்மானம். ஸோ எலும்பு தேய்மானம் நீங்கள் எப்போ உங்களுக்கு கம்மியாகுதோ அதுக்கு போக சைட் பை சைடு ஆர்த்ரைட்டிஸும் வர வாய்ப்பு இருக்குது. ஏன்னா போன் வீக் ஆயிடுச்சுன்னா ஜாயிண்ட்டும் வீக் ஆகுது சான்ஸ் ஜாஸ்தி. ஸோ அதை கம்மி பண்ணுறதுக்கு மெயினாக வந்து sunlight exposure is very important, vitamin D levels நார்மலாக வைக்கிறதுக்கு. செகண்ட் வந்து ஆக்டிவிட்டி லெவல். ஸோ நீங்கள் எப்போ வந்து எக்ஸ் ப்ராப்பர் எக்ஸசைஸ் பண்ணுறீங்களோ, small small thing, just basic cycling, yoga, swimming, இது மாதிரி ஆக்டிவிட்டீஸ் பண்ணுறப்ப உங்களுக்கு இது மாதிரி மசில் இஷ்யூஸ் ரொம்ப கம்மியாக வரலாம். போனோட ஸ்ட்ரென்த் குவாலிட்டி நல்லா ஜாஸ்தி நல்லாவே இன்க்ரீஸ் ஆகும் உங்களுக்கு. தேர்ட் வந்து டயட். ஸோ ப்ராப்பர் டயட் சாப்பிட, less fatty foods, more of calcium diet or more proper healthy vegetable diet சாப்பிட்டாலே அதுலேயே வந்து உங்களுக்கு நல்லாவே இன்க்ரீஸ் ஆகும். ஃபோர்த் வந்து ஒபேசிட்டி. ஸோ ரொம்ப வந்து குண்டா அவங்களுக்கு அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வை ஒரு தேர்ட்டி ஃபார்ட்டி இயர்ஸாக குண்டா இருந்தாங்கன்னா பாடியோட வெயிட் ஜாஸ்தியாக முட்டிலேயும் தேய்மானம் ஜாஸ்தியாகும். ஏன்னா அவங்க ப்ரெஷர் ஜாஸ்தியாகும். ஸோ வெயிட் கொஞ்சம் லெவல் அட்லீஸ்ட் ஒரு ஃபிஃப்டி டு சிக்ஸ்டி டு செவன்ட்டிக்குள்ளே நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா அதுலேயே வந்து கொஞ்சம் இது மாதிரி தேய்மான பிரச்சனைகள் கம்மியாகும்.
இப்போ வந்து டிரைவ் பண்ணுறவங்க, டிரைவர்ஸாக இருக்கிறவங்க வந்து ஃபுல் டைம் உட்காந்துக்கிட்டே தான் டிரைவ் பண்ணுறாங்க.
ம்
அதே மாதிரி டீச்சர்ஸ், இந்த ஜாப்ல ஆக்குபேஷனில் இருக்கிறவங்க இப்போ பாரு நின்றுக்கிட்டே தான் வந்து பசங்களுக்கு சொல்லி கொடுக்குறாங்க.
ம்
ஆனால் இப்போ சாஃப்ட்வேர்னு எடுத்துக்கிட்டோம்னா அவங்க வந்து ஒரு கம்ப்யூட்டர் முன்னாடி, லேப்டாப் முன்னாடி உட்காந்தே தான் ஒர்க் பண்ணுறாங்க.
ம்
ஸோ இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஆக்குபேஷனில் இருக்கிறவங்களுக்கு யாருக்கு வந்து பயங்கரமாக முட்டி வலி வரதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது?
So mostly sedentary life style. இப்போ வந்து ரொம்ப பேர் ஒரு almost seven to ten hours வந்து ஒரே இடத்துல உட்காந்துருக்காங்க, இல்லை ரொம்ப ஒரே இடத்துல நிற்கிறவங்க, ரொம்ப வந்து ஜாஸ்தியாக மல்டிபிள் ஆக்டிவிட்டீஸ் பண்ணால் அவங்களுக்கு மசில் ஸ்ட்ரெயின் ரொம்ப ஜாஸ்தியாக வரலாம். ரெண்டாவது நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆஸ் நீங்கள் சொன்ன மாதிரி டெக்னிக்கல் ஜாப். ஸோ யூஸ்வலாக கம்ப்யூட்டர் முன்னாடி உட்காரப்ப அவங்களுக்கு மோஸ்ட் காமனாக நெக் இஷ்யூஸ். ஸோ அதை வந்து டெக் நெக்னு சொல்லுவோம், டெக்னாலஜிக்கல் நெக். ஸோ டெக்னாலஜினால வர நெக் இஷ்யூஸ். ஸோ டெக் நெக்னு ஒரு புது கான்செப்ட் போஸ்ட் கோவிட் தான் வந்து இந்த டெர்மினாலஜியை வந்து நாங்கள் ஜாஸ்தியாக பார்த்துருக்கோம்.
வேர்டே புதுசாக இருக்குது, டெக்னிக்.
ஆமாம். ஸோ இது வந்து எதனால டெக்னாலஜினால வர. ஸோ ஃபோன் ஸோ ஃபோன்னால நீங்கள் யூஸ்வலாக பார்க்குறப்ப கீழே பார்த்துட்டு இதே பொசிஷன்லாம் இருக்கும். ஸோ அதனால் நெக் இஷ்யூஸ் ரொம்ப வரும். செகண்ட் லேப்டாப்ஸ், ரொம்ப பேர் படுத்துட்டு அந்த நெக்கை வந்து ஃப்ரண்ட்டில் வச்சு பெட்டில் உட்காருவாங்க, இல்லை ஒரே இடத்துல உட்காந்துட்டு நெக்கை கீழே வச்சு பண்ணுவாங்க. ஸோ இதெல்லாம் அவாய்ட் பண்ணுறதுக்கு நீங்கள் கொஞ்சம் ஒன்று ஃபோனை வந்து ஃப்ரண்ட்டில் வச்சுக்கோங்க, இல்லை லேப்டாப்போட ஹைட்டை கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இதெல்லாம் ஸ்மால் ஸ்மால் ஆக்டிவிட்டீஸ் பண்ணுறதுனால நெக் இஷ்யூஸ் கொஞ்சம் கம்மியாகும் உங்களுக்கு. செகண்ட் வந்து back issues. So dorsal spine, நீங்கள் சென்டராக இருக்க ஸ்பைனும் சரி, கீழே இருக்க ஸ்பைனும் சரி, எல்லாமே வந்து ஸ்ட்ரெயின் வந்து கம்மியாக இருக்குது. மேக் ஷூர் ஒரு ஹாஃப் அன் ஹவர் மேலே நீங்கள் ஒரே இடத்துல உட்காரக்கூடாது. ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் வாக் எடுத்துக்கோங்க. ஜென்ரல் எக்ஸசைசஸ், ஸோ மார்னிங் எழுந்திரிச்சோடனே மசில் ஃப்ரீ பண்ணுறதுக்கு என்ன தெரப்பி எக்ஸசைசஸோ யோகா பண்ணலாம், இல்லை நீங்கள் நார்மலாக மசில் ஸ்ட்ரென்த்னிங் எக்ஸசைஸ் பண்ணலாம். நியூட்ரிஷன் ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணிங்கன்னா அதுலேயே வந்து இது மாதிரி மசில் இஷ்யூஸோ இல்லை போன் இஷ்யூஸ் ரொம்ப கம்மியாகும்.
ஓகே,
ஓகே டாக்டர், வந்து இன்னொன்று வந்து நீங்கள் காமனாக வந்து இதுக்கு முன்னாடி டிஸ்கஸ் பண்ணோம், வாக்கிங்க்கு நீங்கள் ஒன்று சொன்னீங்க. இப்போ மேஜராக எல்லாருமே வந்து பண்ணுற ஒரு ஸ்போர்ட், ஒரு உடல் நம்ம வந்து ஒரு உடற்பயிற்சி பண்ணோம்னா ஃபஸ்ட்டு தோன்றது ரன்னிங்.
ம்
ஆல் ஏஜ் ஃபேக்டர்ஸ் காலை ஏஞ்சி ஒரு சிக்ஸ் டு செவன் பார்த்தா எல்லா ஏஜ் பீப்புளும் வந்து பண்ணுறாங்க. பட் அதில் வந்து நிறையா இருக்குது. லைக் அவங்க போடுற ஷூஸ், அதில் இருக்கக்கூடிய அந்த ஃபோமாக இருக்கட்டும், இல்லை எந்த ரோட்டில் ஓடுறாங்கன்றது இருக்குது. ஸோ இப்போ வந்து இதுக்கு முன்னாடி டிஸ்கஸ் பண்ணோம், அது மாதிரி ரன்னிங் நிறையா போகிறவங்களுக்கு முட்டி தேய்மானம் ஆகுன்ற ஒரு மித்து இருக்குது.
ம்
அதேமாதிரி சைக்கிள் போகிறவங்களுக்கும் இருக்குது. ஸோ இதில் வந்து அவங்க என்ன மாதிரி விஷயங்கள்லாம் பார்த்துக்கணும்? இந்த மித்தெல்லாம் உண்மைதானா? இல்லை அதிகப்படியாக ரன் பண்ணுறாங்க, இல்லை இந்த ரோட்டில் ரன் பண்ணால் இந்த ப்ராப்ளம்ஸ் வரும், இல்லை மண்ணில் சில பேர் ஓட சொல்கிறாங்க.
ம்
ஸோ இந்த ரன்னிங்காக நீங்கள் என்னென்ன விஷயங்கள் வந்து நீங்கள் ஒரு ஒரு விழிப்புணர்வாக ஒரு விஷயம் சொல்லணும்னா என்னென்ன சொல்லுவீங்க டாக்டர்?
இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஷூஸை ப்ளேம் பண்ணுறதோ இல்லை வந்து நம்ம வந்து இந்த சரியாக ட்ரெஸ் போடல அதனால வந்து எனக்கு இஷ்யூனா அது மாதிரிலாம் இல்லை. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஷூஸே வந்து ஒரு சிக்ஸ்டி செவன்ட்டி இயர்ஸ் தான் வந்திருக்கு. அது மாதிரி people used to run without shoes, எல்லாம் அன்ஈவன் சர்ஃபேஸை ஓடுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. ஸோ மெயின் காஸே வந்து ஸ்ட்ரென்த்தனிங். ஸோ நீங்கள் சரியாக மசிலை ஸ்ட்ரென்தன் பண்ணலைன்னா அதெல்லாம் என்ன ஆகும்னா உங்களுக்கு ஜாயிண்ட்டில் வந்து எஃபெக்ட் ஜாஸ்தியாகும். ஸோ நீங்கள் ரெகுலராக வந்து ப்ராப்பர் ஸ்ட்ரென்த்தனிங் பண்ணுறீங்க, ப்ராப்பராக வந்து உங்கள் பாடியை வந்து ஷேப்பில் வச்சுருக்கீங்க, நீ if you doing regular ஆக்டிவிட்டீஸ்னால், ஏன்னா ரன்னிங் is a sport, ஏன் வேறு வந்து உங்களுக்கு நீல வந்து ஸ்ட்ரெஸ் ஜாஸ்தியாகும். நீல மட்டும் இல்லாமல் ஹிப்பில் ஸ்ட்ரெஸ் ஆகும், பேக்கில் ஸ்ட்ரெஸ் ஆகும், எல்லாத்துலேயும் ஆகும். இப்போ நீங்கள் ப்ராப்பராக டெய்லி ஒரு மசிலை ஸ்ட்ரென்தன் பண்ணிவிட்டு அதை வந்து கரெக்டாக அதை ஸ்ட்ராங்காக வச்சுருந்தீங்கன்னா இது மாதிரி நீ ஷூஸோ நீங்கள் ரன்னிங் பண்ணாலும் சரி, இல்லை ஜம்பிங் பண்ணாலும் சரி, இல்லை ஸ்கை டைவிங் பண்ணாலும் சரி, எல்லாமே வந்து நார்மலாக இருக்கும் உங்களுக்கு.
<laughs> ஓகே, பட் அந்த சர்ஃபேஸ் எந்த ப்ராப்ளமும் வராதா டாக்டர்?
Okay
எந்த டிஃப்ரென்சியேஷனும் இருக்காதா? இப்போ இந்த ரோட்டில் ஓடுறோம், ஸோ அதுக்கு வந்து அது நம்ம ஹார்டாக இருக்குன்ற ஒரு மித்தும் இருக்குது. சில பேர் வந்து அந்த பீச் மண்ணில் ஓட சொல்கிறாங்க, அது உங்களுக்கு நல்லது அப்படின்றாங்க. ஸோ அந்த சர்ஃபேஸும் ஒரு டிஃப்ரென்சியேஷன் மேக் பண்ணுமா?
ஸோ ஆக்சுவல் சர்ஃபேஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ளாட் சர்ஃபேஸில் பாடியோட கண்ட்ரோல் வந்து just normal push and push இருந்தாலே உங்களுக்கு போதும். அதுக்கு மேலே வந்து நீங்கள் ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ண தேவைப்படாது. நீ எப்போ வந்து நீங்கள் சாண்டில் போனீங்களோ அப்போ வந்து உங்கள் ஆங்கிளில் ஸ்ட்ரெஸ்ஸும் ஹிப் நீரில் ஸ்ட்ரெஸ் ஜாஸ்தி ஆகிற வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் ஆக்சுவலாக நீங்கள் வந்து if you coming back to same thing, நீங்கள் எல்லாமே ஸ்ட்ராங்காக வச்சுருந்தீங்கன்னா அந்த ஸ்ட்ரெஸ் கம்மியாயிடுச்சுனால இன்ஜுரிஸ் ரொம்ப கம்மியாக உங்களுக்கு. So you can keep on running on a long term. So ரொம்ப பேர் என்னென்னா இன்ஜுரிஸ்னாலே வந்து ரன்னிங் பண்ணுற பண்ண மாட்டாங்க, இல்லை வந்து ஸ்போர்ட்ஸ் ஸ்டாப் பண்ணிடுவாங்க. ஸோ இன்ஜுரிஸ் வர காரணமே வந்து மசில் சரியாக ஸ்ட்ரென்தன் பண்ணாதனாலையோ இல்லை லிகமெண்ட்ஸோ இல்லை வந்து ஜாயின்ட் சரியாக ஸ்ட்ரென்தன் பண்ணாதனால தான் இந்த இஷ்யூஸே ரொம்ப ஜாஸ்தியாக வந்துட்டுருக்கு.
okay
இன்னொரு பக்கம் வந்து நிறைய கால்சியம் மாத்திரைகள் எடுத்துக்கிறதுனால எலும்பு தேய்மானத்தை வந்து தடுக்க முடியுமா டாக்டர்?
ஸோ கால்சியம் மாத்திரை வந்து ஒரு எக்ஸ்ட்ரா சப்ளிமெண்ட் மாதிரி. ஸோ யூஸ்வலாக வந்து நீங்கள் சாப்பிட்ற சாப்பாடு தான் ரொம்ப முக்கியம். ஏன்னா நீங்கள் என்ன சாப்பிட்றீங்களோ அதுதான் வந்து உள்ளே போய் உங்களுக்கு நியூட்ரிஷன் கொடுக்கும். ஸோ அந்த நியூட்ரிஷனை வந்து நீங்கள் ஃபுட்லேயே மேனேஜ் பண்ணிட்டீங்கன்னா கால்சியம் யூஸ்வலாக தேவைப்படாது. ஸோ மோஸ்ட்லி வந்து ஒரு அறு ஐம்பது வயசு அறுபது வயசு மேலே அவங்களுக்கு வந்து கால்சியம் நீங்கள் சாப்பிட்டா கூட அதை வந்து எலும்பு சாப்பாடு வந்து ரத்தத்துக்கு போய் அதுக்கப்புறம் ரத்தம்லேருந்து எலும்பு போகிறதுக்கு ரொம்ப கம்மியாக இருந்துச்சுன்னா அது மாதிரி டைமில் சப்ளிமெண்ட்ஸ் ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். ஸோ கால்சியம் சப்ளிமெண்ட்ஸ்னால உங்களுக்கு ஏதாச்சும் சின்ன சின்ன இன்ஜுரிஸோ, இப்போ எங்கேயாச்சும் கீழே விழுந்துட்டாங்க, எலும்பு உடைஞ்சிருச்சு, நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க வயசானவங்க எங்கேயாச்சும் லைட்டாக கீழே விழுந்தால் கூட எலும்பு எப்படி தான் உடையும், ஆக்சிடென்ட் ஆனால் எலும்பு உடையும், ஆனால் என்ன வீட்டில் விழுந்து எலும்பு உடைஞ்சிச்சுன்னு. ஸோ இது மாதிரி உங்களுக்கு வந்து கீழே விழுந்தால் கூட எலும்பு உடையாமல் இருக்கிறதுக்கு கால்சியம் சாப்பிட்டா நல்லாவே ஹெல்ப் ஆகும்.
okay
so மேஜராக என்னென்ன intakes that good for bones doctor?
So any calcium based ஃபுட்ஸும் சரி, வெஜிடபிள்ஸ் வெரி இம்பார்ட்டன்ட். ஏன்னா வெஜிடபிள்ஸ் உங்களுக்கு எல்லா நியூட்ரியன்ஸையும் இருக்குது. ப்ளஸ் அட் சேம் டைம் வந்து உங்களுக்கு அப்டாமன், ஸோ மெயினாக வந்து ரொம்ப பேருக்கு வந்து கேஸ் ப்ராப்ளம்ஸ் இருக்கும், இல்லை வயிற்றில் அப்சார்ப்ஷன் இஷ்யூஸ் இருக்கும். ஸோ அந்த அப்சார்ப்ஷன் இஷ்யூஸ் சரி பண்ணுறதுக்கே வந்து ஜெனரல் நார்மல் டயட், மெயினாக ஃபேட்டி ஃபுட்ஸ் கம்மி பண்ணுறது. ஏன்னா ஃபேட்டி ஃபுட்ஸ் கம்மி பண்ணிங்கன்னா வெயிட் இன்க்ரீஸ் ஆகாது, செகண்ட் பாடி மாஸ் இண்டெக்ஸ் கம்மியாகும், அதனால ஸ்ட்ரெயின் கம்மியாகும் ஜாயின்ஸில். ஸோ அது கம்மி பண்ணுறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். செகண்ட் வந்து மோர் ஆஃப் other diet like milk, calcium and more of vegetables, even protein. இப்போ ப்ரோட்டீனே வந்து ரொம்ப கம்மியாக இந்தியன் பாப்புலேஷனில் பார்த்தீங்கன்னா இந்தியன் டயட்லேயே வந்து protein is very less. So அந்த ப்ரோட்டீனோட கண்டென்ட் வந்து ரொம்ப அது அந்த நாலேஜ் பார்த்தீங்கன்னா இந்தியன் டயட்டில் யாருக்கும் ரொம்ப சொல்லிக் கொடுக்கறதில்ல. அது ஸ்கூல் லெவல்லே சொல்லி கொடுத்தா தான் வந்து ஃப்யூச்சரில் அவங்க வந்து we will know that எந்த லெவலில் அவங்களுக்கு வந்து ப்ரோட்டீன் இன்டேக் ரொம்ப ஜாஸ்தியாக தேவைப்படுது, எப்போ வந்து அவங்களுக்கு ப்ரோட்டீன் லெவல் நார்மல் பண்ணும். அதுவும் வெஜிடேரியன் டயட்டில் பார்த்தீங்கனாலே protein content is very low. அதனாலே இது மாதிரி மசில் இஷ்யூஸோ ரொம்ப ப்ராப்ளம்ஸ் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக வருது.
அதே மாதிரி இப்போ விமனுக்கு வந்து நம்ம காமனான ஒரு ப்ராப்ளம்னு பார்த்தோம்னா முதுகு வலி. முதுகு வலி வந்து விமனுக்கு ரொம்ப காமனாக இருக்குது. அதுக்கு வந்து நம்மளோட ஃபார்மசி மார்க்கெட்லேயே வந்து நிறைய மெடிசின்ஸ்லாம் வந்து கிடைக்குது. அந்த மெடிசின்ஸ்லாம் நிஜமாலேயே யூஸ்ஃபுல்லாக இருக்கா? முதுகு வலியை வந்து குறைக்குதா? அந்த சப்ளிமெண்ட்ஸ்லாம் குறைக்குதா டாக்டர்?
ஸோ முதுகு வலிக்கு வந்து சப்ளிமெண்ட்ஸ் இருக்குது, ப்ளஸ் மசில் ஃப்ரீ பண்ணுற டேப்லெட்ஸும் இருக்குது. ஸோ அது ஏற்றாப்புல உங்களுக்கு என்ன ப்ராப்ளமோ அது ஏற்றாப்புல வந்து என்ன ட்ரீட்மெண்ட் ப்ராப்பராக பண்ணீங்களோ அது ஏற்றாப்புல உங்களுக்கு பெயின் கம்மியாகும். ப்ளஸ் டேப்லெட்ஸ் மட்டும் ட்ரீட்மெண்ட் இல்லை. ஸோ டேப்லெட்ஸ்க்கு அப்புறம் வந்து யூஸ்வலாக முதுகு வலி வர்ற காரணம் வந்து மசில் இல்லைனா போன் இஷ்யூஸ் இல்லைனா டிஸ்க் ப்ராப்ளம் இல்லைனா நர்வ் ப்ராப்ளம். ஸோ இந்த நாலு விஷயத்தில் ஏதாச்சும் ஒன்றும் இல்லை ஒன்றுக்கு மேலே எந்த ப்ராப்ளம் இருந்தாலும் இது மாதிரி பேக் பெயின் வரலாம். ஸோ இதை வந்து எது எதனால இந்த ப்ராப்ளம் வருதுன்னு ஐடென்டிஃபை பண்ணி ட்ரீட் பண்ணுறது ரொம்ப முக்கியம். ஸோ அதுக்கப்புறம் தான் வந்து அது ஏற்றாப்புல proper exercise and physiotherapy. So physio பண்ணிவிட்டு நீங்கள் ரெகுலராக பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா, மசிலை ஃப்ரீ பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா இது மாதிரி கிராம்ஸோ இது மாதிரி மசில் இஷ்யூஸோ இல்லை நர்வ் ப்ராப்ளம்ஸ் வர்றது ரொம்ப கம்மியாயிடும்.
ஓகே.
ஓகே
இப்போ நம்ம ஜென்ரலாக எடுத்தோம்னா ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தாலும் சரி, ஒர்க்கிங் விமனாக இருந்தாலும் சரி, இந்த எலும்பு தேய்மானம், மூட்டு தேய்மானம்லாம் வந்து அவங்களுக்கு ரொம்பவே காமனாக இருக்குது.
ம்
ஏன் டாக்டர் விமனுக்கு மட்டும் இது வந்து ரேஷியோ வைஸாக பார்த்தோன்னா இந்த எலும்பு தேய்மானம், மூட்டு தேய்மானம் ஜாஸ்தியாக இருக்குது?
ஸோ மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா போன் டென்சிட்டி வந்து யூஸ்வலாக நீங்கள் போனோட குவாலிட்டி பார்த்தீங்களோ இல்லை லென்த் பார்த்தீங்களோ எல்லாமே வந்து கம்பேர்ட் டு மென் உமன் கொஞ்சம் கொஞ்சம் கம்மி தான். ஸோ யூஸ்வலாக பார்த்து இன்னொன்று வந்து போஸ்ட் ப்ரெக்னென்சி யூஸ்வலாக வந்து women tend on to put lot of weight. So அந்த ஒபேசிட்டினாலே வந்து நீல ஸ்ட்ரெயின் ஜாஸ்தியாகும். தேர்ட் வந்து அவங்க ரொம்ப பேர் வந்து சன் சன்னில் போனால் எனக்கு கடுத்துருவேன், அதனாலே நான் வீட்டிலே இருப்பாங்க, இல்லை சன்லைட்டில் ஜாஸ்தியாக போக மாட்டாங்க. ஸோ அதனால விட்டமின் டி ரொம்ப கம்மியாக இருந்தால அதனாலே போன் இஷ்யூஸோ இல்லை மசில் பெயின்ஸோ மசில் ப்ராப்ளம்ஸ் ரொம்ப ஜாஸ்தியாகவே able to find out no.
okay doctor. இப்போ வந்து நீங்கள் இந்த மூட்டு மாற்று அறுவை சிகிச்சையில் இப்போ நீங்கள் காமனாக நிறைய சர்ஜரிஸ் இருக்கும், என்னென்ன ப்ராப்ளமோ என்னென்ன காஸ்ட்கோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஒரு செட் ஆஃப் ட்ரீட்மெண்ட்ஸ் வச்சுருப்பீங்க. இப்போ காமனாக வந்து இப்போ ஒரு தடவை சர்ஜரி அவங்க பண்ணிட்டாங்கன்னா அவங்க நார்மலான லைஃப் லீட் பண்ணுறதுக்கு எவ்வளோ நாள் ஆகும் டாக்டர்?
ஸோ மூட்டு மாத்திரை ஆப்ரேஷன் பண்ணி முடிச்சுட்டு அவங்க விதின் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸே அவங்க நடக்க ஸ்டார்ட் பண்ணலாம். இமீடியட்டாக வந்து வாக்கிங் ஸ்டார்ட் பண்ணலாம், முட்டி மடக்க ஸ்டார்ட் பண்ணலாம். Within three to four days அவங்க வீட்டுக்கு போனோடனே அவங்க வந்து ப்ராப்பர் ஃபிசியோதெரப்பி ப்ரோட்டோகால் வச்சுருக்கோம். அது வந்து த்ரீ மந்த்ஸ் protocol plan. அது வந்து அவங்க ப்ராப்பராக ஃபாலோ பண்ணான்னா த்ரீ மந்த்ஸ் அவங்க வந்து எல்லாமே நார்மலாக பண்ணலாம். அவங்க ட்ராவல் பண்ணுறதோ எல்லாமே வந்து they can go back to their normal life. அவங்க அந்த பெயின் வரதுக்கு முன்னாடி எப்படி வாழ்ந்துருந்தாங்களோ அதே மாதிரி நார்மலாக எல்லாமே வாழலாம்.
ஓகே.
டாக்டர், அதே மாதிரி ரீஜெனரேட்டிவ் தெரப்பி பத்தி சொன்னீங்களே, இப்போ ஒரு பர்சன் வந்து ரீஜெனரேட்டிவ் தெரப்பி எடுத்து முடிச்சதுக்கு அப்புறமா திருப்பி மூட்டு வலி வரதுக்கான சான்சஸ் இருக்கா, இல்லை வரவே வராதா?
ஸோ ரீஜெனரேட்டிவ் தெரப்பி வந்து எந்த ஸ்டேஜில் வந்து அவங்களுக்கு ஸ்டார்ட் ஆகுது அது ஏத்தாப்பில் வந்து ரீஜெனரேட்டிவ் தெரப்பிக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ப்ரோட்டோகால்ஸ் இருக்குது. அது அவங்களுக்கு என்ன ஸ்டேஜில் இருக்காங்களோ அது ஏத்தாப்பில் எப்படி நம்ம ரீஜெனரேட் பண்ணுறோமோ. ஸோ நார்மலாக பார்த்தீங்கன்னா ஸ்டெம் செல் தெரப்பி இல்லை P R P therapy two years to seven years வரைக்கும் அவங்களுக்கு நல்லாவே பெயின் ரிலீஃப் கொடுக்கும். ஸோ அந்த டைமில் அவங்க வந்து ப்ராப்பராக எக்ஸசைஸ் பண்ணி அவங்க வந்து வெயிட் கம்மி பண்ணிவிட்டு அவங்க ஜாயிண்ட்டை வந்து நல்லா ஸ்ட்ரெஸ் பண் ஸ்ட்ராங் பண்ணிட்டாங்கன்னா இந்த இஷ்யூஸ் வந்து ரொம்பவே கம்மியாகும். இப்போ இனிஷியலாக ஸ்டார்டிங்கில் இந்த ஸ்டெம் செல் தெரப்பி நம்ம ஸ்டார்ட் பண்ணுறப்ப ஒரு செவன் எயிட் இயர்ஸ் முன்னாடி ஸ்டார்ட் பண்ணுறப்ப அந்த பேஷண்ட்ஸே திருப்பி வராமல் இருக்காங்க. அவங்க almost eighty five percent of patients வந்து சர்ஜரி இல்லாமல் they're living a normal life.
So இப்போ நம்ம முன்னாடி பேசுகிற மாதிரி நீங்கள் ஒவ்வொரு ட்ரீட்மெண்ட்டும் நீங்கள் ஒரு விதமாக நீங்கள் வந்து அணுகுவீங்க.
ம்
அப்படி வந்து ரீஜெனரேட்டிவ் தெரப்பியில் வந்து எப்படி எந்த பேஷண்ட்ஸ்க்கு வந்து என்ன மாதிரியான ஒரு ஸ்டேஜஸில் ஸ்டார்ட் பண்ணணும், இல்லை என்ன மாதிரியான ப்ராசஸாக அது ஆரம்பிக்கும் டாக்டர், அது எப்படிலாம் ஒர்க் ஆகும்?
ம் ஸோ ரீஜெனரேட்டிவ் தெரப்பி வந்து டிபெண்ட்ஸ், சொன்ன மாதிரி எந்த ஸ்டேஜில் இருக்காங்களோ அது ஏற்றாப்ப ட்ரீட்மெண்ட் இருக்கும். ஸோ யூஸ்வலாக ஸ்டெம் செல்ஸை வந்து ரெண்டு டைப் ஆஃப் ஸ்டெம் செல்ஸ் இருக்குது. ஒன்று வந்து நம்ம எலும்புலேருந்து எடுத்து ரத்தத்தை எடுத்துகிட்டு பண்ணுறது, அது வந்து பேர் வந்து B MAC. So bone marrow aspirate concentration. So போன்குள்ளே இருக்கிற ரத்தத்தை வந்து நம்ம எடுத்துகிட்டு அது ஒரு மஷினில் வச்சு நம்ம யூஸ்வலாக ஒரு நூறு எம்எல் பிளட் எடுத்தோம்னா அதில் பத்து எம்எல் தான் வந்து ரிச் பிளட் வரும். ஸோ அந்த பிளட்டில் பார்த்தீங்கன்னா க்ரோத் ஃபேக்டர்ஸ் இது மாதிரி வந்து ஸோ இப்போ நார்மலாக நமக்கு எங்கேயாச்சும் காயப்பட்டுருச்சுன்னா இமீடியட்டாக ரத்தம்லாம் வந்து ஃபுல்லாக ஹீலாக ட்ரை ஸ்டார்ட் பண்ணி ட்ரை பண்ணி ஹீல் பண்ணுவோம். அது அதே மாதிரி எலும்பு ஒடிஞ்சிச்சுன்னா நம்ம எலும்பை சேர்த்து வச்சிட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக ஹீல் ஆகும். ஸோ இது மாதிரி ஹீலிங் ஃபேக்டர்ஸ் நம்ம எல்லாருக்கும் அவங்க பாடியில் இருக்குது. ஸோ அதை எடுத்துகிட்டு நம்ம வந்து மல்டிப்ளை பண்ணிவிட்டு அதை வந்து நீக்குள்ளே இன்ஜெக்ட் பண்ணோம்னா அதோட தெரப்பி வந்து முன்னாடி மாதிரி அந்த கார்ட்லேஜை எல்லாமே ரிப்பேர் பண்ணி ரீக்ரோ பண்ணுவோம். அது இதே வந்து செகண்ட் ஸ்டெம் செல் என்னன்னு சொல்கிறீங்கன்னா ஸ்ட்ரோமல் வாஸ்குலர் ஃப்ராக்ஷன். அது என்னன்னா ஆக்சுவலாக வந்து உங்கள் ஓன் கொழுப்பு, உங்கள் ஃபேட்டை வந்து எடுத்துட்டு அதை வந்து நம்ம ஸ்டெம் செல்லை ரெடி பண்ணிவிட்டு அதை நீரை இன்ஜெக்ட் பண்ணுற மாதிரி. ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா போன் மேரோ பிமேக்ஸ் சொல்கிறோம், அதை வந்து அதோட வந்து five hundred times more potent வந்து இந்த ஸ்ட்ரோமல் வாஸ்குலர் ஃப்ராக்ஷன். இது வந்து மோர் நியூவர் கான்செப்ட். இது வந்து hardly seven to eight years தான் இருக்குது. அது வந்து நீ நீ ரீஜென்ரேஷன் ரொம்பவே ஹெல்ப் பண்ணியிருக்கு. Almost ninety ninety five percent of patients வந்து சர்ஜரி தேவைப்படுற ஸ்டேஜில் வந்துட்டு இந்த இன்ஜெக்ஷன் பண்ணிட்டு விதவுட் சர்ஜரியே they been living for almost four to five years without any problems.
அதே மாதிரி ஒரு ப்ராப்பர் லைஃப் ஸ்டைல், இந்த மாதிரி மூட்டு வலிலாம் இல்லாமல் நல்ல ஹெல்த்தியாக வாழணும்னா என்ன மாதிரி லைஃப் ஸ்டைல் வந்து ஃபாலோ பண்ணால் நம்ம ப்ரிவென்ட் பண்ணலாம் இந்த மூட்டு வலியை யங்கர் ஏஜ்ல?
ம்
ஏன்னா ஒரு ஐம்பது வயசு அறுபது வயசுக்கு மேலே நம்ம கையில் இல்லை, ஏஜ் ஆகுது, போன்ஸும் வந்து வீக் ஆகும். பட் இந்த யங்கர் ஏஜ்ல வந்து இதை எப்படி ப்ரிவென்ட் பண்ணலாம், இந்த மூட்டு வலி, இந்த எலும்பு வலி, எலும்பு தேய்மானம்லாம் இல்லாமல் எப்படி ப்ரிவென்ட் பண்ணுறது?
ம் ஸோ நீங்கள் சொன்ன மாதிரி சிக்ஸ்டியில் நம்ம வந்து ஸ்டாப் பண்ண முடியாது. So you have to start at thirty.
ஆமாம், Thirty நான் கூட நீங்க ஒரு டுவெண்ட்டி சொல்லுவீங்கன்னு நினைச்சேன்.
Okay, yes. ஏன்னா
தேர்ட்டி ஓகே, இன்னும் ஏஜ் இருக்கு.
அட்லீஸ்ட் தேர்ட்டியில் ஸ்டார்ட் பண்ணால் கொஞ்சம் பெட்டராக இருக்கும். ஏன்னா டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல வந்து நம்ம நார்மலாக கொஞ்சம் ஆக்டிவாக இருப்போம் அண்ட் கொஞ்சம் வெளில போவோம். ஆனால் யூஸ்வலாக once you start work work life start ஆகும், காலேஜ்லாம் ஸ்டாப் பண்ணிட்டு ஒர்க் லைஃப் ஸ்டார்ட் ஆனோடனே கொஞ்சம் லெத்தாஜினஸ் வரும். இல்லை உங்கள் லைஃப் ஸ்டைலே வந்து ஒர்க் லைஃபே வந்து ஒரே இடத்துல உட்காந்து பண்ணுற ஒர்க்காக இருக்கலாம். இல்லை உங்களை மாதிரி சேரில் உட்காந்துட்டு ஸ்ட்ரேட்டாக நின்றுட்டு எனக்கு கேமராவில் ஸ்ட்ரேட்டாக அந்த பொசிஷன் வேணும், ஸோ பேக் பேக் இஷ்யூஸ் வர வாய்ப்பு.
ஆமாம்,
ஸோ இது மாதிரி ஒர்க் ரிலேட்டட் இஷ்யூஸ் வந்து ரொம்ப ஜாஸ்தியாகும். ஸோ அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு நீங்கள் ஒர்க்லேயே வந்து you have to make sure that அந்த டுவெல் ஹவர்ஸ் நீங்கள் ஒர்க்கில் இருந்தீங்கன்னா அந்த டுவெல் ஹவர்ஸ் வந்து அட்லீஸ்ட் ஒரு half an hour ஒரு ஒன் ஹவர் வந்து மேக் ஷூர் உங்களுக்காக ஸ்பெசிஃபிக்காக வந்து எக்ஸசைஸ் பண்ணி, நீங்கள் ஒரு சின்ன ரூம் கிடச்சா கூட போதும், ஒரு ஹாஃப் அன் ஹவர் கிடச்சா கூட போய் ஒரு சின்ன எக்ஸசைஸ் மாதிரி பண்ணிவிட்டு பேக்கை ஸ்ட்ரென்தன் பண்ணி கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணி, ஆர் மார்னிங் எந்திரிச்சோடனே ஒரு ஹாஃப் அன் ஹவர் யோகா பண்ணுறது, half an hour walking under sunlight. So இது நீங்கள் பண்ணாலே வந்து லைஃப் லாங் உங்களுக்கு அந்த மாதிரி இஷ்யூஸ் ரொம்ப கம்மியாக இருக்கும். ப்ளஸ் என்னோட own personal patients who are more than seventy eighty years old right now, அவங்களே சொல்கிறது இதே டெக்னிக்ஸ் தான். ஸோ நான் அதே டெக்னிக்ஸ் வந்து அவங்க என்ன யூஸ் பண்ணுறாங்களோ லைஃப் லாங் இருக்கிறதுக்கு அதே டெக்னிக்ஸ் தான் வந்து நானும் வந்து யூஸ்வலாக சஜஸ்ட் பண்ணுறேன். So yoga is very helpful. Second வந்து make sure your muscle strength is very good. Cycling and swimming very very important. அது வந்து அட்லீஸ்ட் ஒரு வீக்லி ஒரு ஒன் ஆர் டூ டேஸ் நீங்கள் கொஞ்சம் இன்கார்பரேட் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். And daily strengthening, so muscle strengthening or gait strengthening is very important.
Okay, இப்போ நீங்கள் வந்து லைக் நீங்கள் ஒர்க் பண்ணுறப்போ சொன்னீங்க ஒரு போஸ்டராக இருக்கணும் அப்படின்ட்டு. இப்போ நம்ம மீம்ஸ்லாம் நிறையா பார்த்துருப்போம். வீட்டில் யாருமே நம்மளுடைய சேரில் வந்து ஒழுங்காக உட்கார்றதே கிடையாது. கால் இப்படி போட்டு இல்லை கேர்வாக உட்காந்துருப்போம். சில சோஃபாஸ்லாம் கூட வந்து நமக்கு அதுக்கான பேக் போனுக்கான பெயின் வரதுக்கான காரணம் இருக்கலாம். ஸோ அந்த மாதிரியான கம்ப்ளைண்ட்ஸ் உங்ககிட்ட வந்திருக்கா? என்ன போஸ்டரில் கரெக்டாக நம்ம உட்காரணும் டாக்டர் ஆக்சுவலி?
So யூஸ்வலாக நைன்டி டிகிரி ஆங்கிள் இல்லை மேக்ஸிமம் ஹண்ட்ரட் டிகிரி ஆங்கிளில் உட்காருது better. So always make sure உங்கள் பேக் ஸ்ட்ரெயிட்டாக இருக்குது. சைடு ஆர்ம் சப்போர்ட் இருந்தாலும் பெட்டர், பட் ஆனால் நீங்கள் நார்மலாக பேக் ஸ்ட்ரெயிட் இருந்தாலே போதும். செகண்ட் வந்து ரொம்ப பேர் வந்து இந்த ஃபேன்சி நெக் பில்லோஸ் எல்லாம் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ அது வந்து உங்களுக்கு ஹெல்ப் கொஞ்சம் ஹெல்ப் ஆகும். ஆனால் வந்து பாடியோட பாஸ்டர் ரொம்ப முக்கியம். ஸோ யூஸ்வலாக ஷோல்டர் ஓட பாஸ்டரோ பேக்கோட பாஸ்டர் வந்து நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக வச்சாலே இது மாதிரி ஸ்ட்ரெயின்ஸ் கம்மியாகும். செகண்ட் வந்து ரொம்ப பேர் வந்து பெட்டில் படுத்துட்டு ஹாஃப் ஆஃப் ஹாஃப் பொசிஷன்லையோ நீங்கள் சொன்ன மாதிரி கால் சை ஒரு சைடில் இருக்கும், உடம்பு ஒரு சைடில் இருக்கும். ஸோ இது மாதிரி பாஸ்டர்னா என்ன ஆகும்னா உங்களுக்கு மசில் ரொம்ப ஸ்ட்ரெயின் ஆகும்.
ம்
ஸோ இதனாலே வந்து ஃப்யூச்சரில் நீங்கள் வயசாகிறப்ப இந்த அதோட எஃபெக்ட்ஸ் வந்து அப்புறமா தெரியும் உங்களுக்கு.
Okay doctor.
okay doctor,
So மூட்டு தேய்மானம், எலும்பு தேய்மானம், இந்த டவுட்ஸ் ஏகப்பட்டது எங்களுக்கு இருந்துச்சு. பட் ரொம்ப அழகாக ரொம்ப சூப்பராக கிளாரிஃபை பண்ணீங்க. பார்த்துட்டு இருக்கிற நேயர்களுக்குமே வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லான இன்டர்வியூவாக இருந்திருக்கும். நிகழ்ச்சிக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி doctor.
Thank you
thank
Thank you.
thank you thank you.
you thank you so much doctor.